வணக்கம். இன்னைக்கு நாம பகவத்கீதையில ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்த பார்க்க போறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பெரிய பிரபஞ்சம், இவ்ளோ விஷயங்கள் இருக்குதுல, இத உருவாக்க கடவுள் நேரத்தையோ முயற்சியையோ இல்ல எந்த ஒரு பொருளையோ செலவு செய்யறதே இல்லைன்னு சில ஸ்லோகங்கள் சொல்லுது. இது எப்படிங்க சாத்தியம்? நமக்கெல்லாம் ஒரு சின்ன வேலை செய்யவே எவ்ளோ நேரம், எவ்ளோ சக்தி தேவைப்படுது. அந்த ஸ்லோகங்கள் உண்மையில என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது முதல்ல கேட்கும்போது என்னடா இது, நம்ம யோசனைக்கு எதிரா இருக்கேன்னு தோணும். ஆனா அந்த ஸ்லோகங்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, கடவுளோட படைப்பு வேலைய நாம செய்யற மாதிரி. இப்போ ஒரு தச்சர் மேசை செய்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா.
அதுக்கு மரம் வேணும், உளி வேணும், ஆணி வேணும், நேரமும் உழைப்பும் போடணும். கடவுளோட படைப்பு அப்படி இல்லைன்னு அது சொல்லுது. இத புரிஞ்சிக்க இந்த உலகத்தோட தன்மை என்ன, அதுல கடவுளோட பங்கு என்னன்னு பார்க்கணும்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுங்கிறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு தச்சர் வேலை மாதிரி இல்ல. அது ஒரு செயல்பாடு இல்லையா? அது எப்படி ஒரு செயல் இல்லாம எப்படி ஒண்ணு உருவாக முடியும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அந்த ஸ்லோகங்கள்லயே மறைமுகமா இருக்கு. நாம கனவு காண்றோம் இல்லையா?
ஆமா, கனவு.
நாம தூங்கும்போது வெளியில இருந்து எந்த பொருளும் எடுக்காம, உடம்பால எந்த வேலையும் செய்யாம மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய உலகத்தையே உருவாக்கிடுறோம்.
ஆமா ஆமா.
அந்த கனவு உலகம் வருது, அதுல நாம இருக்கோம், அது பாட்டுக்கு நடக்குது, அப்புறம் கலைஞ்சு போகுது. இதுக்கு நாம ஏதாவது முயற்சி செஞ்சோமா?
இல்லையே.
அது தானா நடக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி தானே அந்த ஸ்லோகங்கள் சொல்ல வருது.
ஆம், கடவுளோட படைப்பும் ஒரு செயல்பாடு இல்ல, அது வந்து அவருடைய இயல்போட ஒரு வெளிப்பாடு.
ஓ, கனவுலக உதாரணம். ஆமா, அது புரியுது. அப்போ கடவுள் நேரடியா எதையும் செய்யறது இல்லையா?
ஆற்றல்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இந்த உலகத்தை படைக்குது, காக்குது, கடைசியில அழிக்கவும் செய்யுது. மாயையா? ஆமா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நாட்டுல ராஜா இருக்காருன்னா அவரு பாட்டுக்கு அரண்மனையில இருப்பாரு.
சரி.
ஆனா அவரோட இருப்பு, அவரோட அதிகாரம், அதுவே மந்திரிகளுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் வேலை செய்யறதுக்கு தைரியத்தையும் சக்தியும் கொடுக்கும் இல்லையா?
ஆமாங்க, அது சரிதான்.
ராஜா நேரடியா எல்லா வேலையும் செய்ய மாட்டாரு. ஆனா அவரோட இருப்புனால எல்லாம் நடக்கும். அது மாதிரி கடவுளோட இருப்புனால மாயை சக்தி வேலை செய்யுது.
ஓஹோ, இது நல்லா புரியுது. அப்படி என்றால் நாம இப்படி சொல்லலாமா? இப்போ கரண்ட் இருக்கு, அது பாட்டுக்கு இருக்கு.
ம்
ஆ, ஆனா அந்த கரண்ட் இருந்தாதான் மோட்டார் ஓடும், மோட்டார் தான் தண்ணிய மேல ஏத்தும். கரண்ட் நேரடியா தண்ணிய ஏத்தாது.
ஆமா.
மோட்டார் தான் வேலை செய்யுது. ஆனா கரண்ட் இல்லனா மோட்டார் இல்ல. அது போல கடவுள்ங்கிற இருப்புனால மாயங்கிற அந்த இயந்திரம் ஓடி இந்த அசையறது அசையாதது எல்லாத்தையும் உருவாக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அருமையான உதாரணம் சொன்னீங்க. கரெக்டா சொன்னீங்க. அதுதான் விஷயம். இந்த அசையும் அசையாத பொருட்கள், உயிர்கள்லாம் உருவாகிறதுக்கு கடவுளோட இருப்பு பின்னால இருக்கு. ஆனா இந்த படைப்பு வேலைய மாய சக்தி செய்யறதுனால அந்த வேலைகளோட நல்லது கெட்டது, அதோட விளைவுகள் அது தன்னை பாதிக்காது, கட்டுப்படுத்தாதுன்னு கடவுள் சொல்றதா அந்த ஸ்லோகங்கள் குறிப்பிடுது.
ஓ, ஏன்னா அவர் நேரடியா செய்யல.
ஆமா, ஏன்னா அவர் நேரடியா அதுல ஈடுபடல. இது அவருக்கு வந்து ஒரு கஷ்டமான வேலையே இல்ல. இது அவரோட இயல்பு. அது பாட்டுக்கு வெளிப்படுது, அவ்வளவுதான்.
அப்படியானால் கடவுள்ங்கிறவர் ஒரு பில்டிங் கட்டுற மாதிரி இந்த உலகத்தை கட்டுனவர் இல்ல, மாறா இந்த உலகம் உருவாகி இயங்குறதுக்கு மூல காரணம், அடிப்படை சக்தி அவர்தான். இது நாம பொதுவா கடவுளை பத்தி நினைக்கிற விதத்தையும் மாத்துது.
ஆமா, இது வந்து கடவுளுங்கிற அந்த மாறாத உண்மை நிலைக்கும் அவரால வெளிப்பட்ட இந்த உலக யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா காட்டுது. படைப்புங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு திட்டமிட்ட கஷ்டப்பட்டு செய்யற வேலை இல்ல. அது இருப்போட ஒரு விளைவு. இதுதான் எங்க முக்கிய கருத்து.
ஆஹா, நாம இன்னைக்கு பார்த்த இந்த கீத பகுதியோட முக்கியமான செய்தி இதுதான்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு கடவுள் நேரத்தையும் சக்தியையும் செலவு செய்யல. அதுக்கு பதிலா அவரோட இருப்புனால மாயைங்கிற ஒரு ஆற்றல் மூலமா அது தானா நடக்குது. இது கடவுளை ஒரு வேலை செய்யறவரா பார்க்காம எல்லாத்துக்கும் ஆதாரமானவரா பார்க்க வைக்குது.
ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இப்போ இந்த சிந்தனையை நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். கடவுளோட படைப்பே இப்படி ஒரு முயற்சி இல்லாத தன்னிச்சையான வெளிப்பாடுனா, நாம தினமும் உண்மைன்னு நம்பி வாழறோமே இந்த உலகம், இதோட தன்மை என்ன? இது எவ்வளவு நிலையானது? இந்த மாதிரி கேள்விகள்லாம் மனசுல வருது இல்லையா? இத பத்தி நீங்க மேலும் சிந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.